இன்னைக்கு சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்குமே செல்ஃபோன் பார்க்காதவங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இருக்க முடியாதுங்க. எல்லார் கையிலையுமே ஒரு செல்ஃபோன் இருந்துட்டு தான் இருக்குது. இதனால முக்கியமாக பாதிக்கப்படுற உறுப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுத்துங்க. கழுத்தில் இருக்க குருத்தெலும்பு மற்றும் தசை நார்கள், எலும்பு இது எல்லாமே தேய்மானம் ஆகுது. அது முக்கிய காரணம் கழுத்தை குனிஞ்சு இந்த மொபைல் ஃபோன் பார்க்கறது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல உணர்வே இல்லாமல் கழுத்து வலி வர்றது தான் இதோட முக்கிய அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, இதுக்கு ஒரு பேர் சொல்லியிருப்பாங்கல்ல மெடிக்கல்ல, அந்த பேர் பார்த்தீங்கன்னா சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ். கழுத்து வலியை தான் சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கழுத்து மற்றும் முதுகெலும்பு இதோட தேய்மானத்தினால தான் இந்த நோய் வருது அப்படின்றாங்க. இது அந்த காலகட்டத்தில் எல்லாமே வயதானவங்களுக்கு தான் வந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ சின்ன வயசுல இருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த கழுத்து வலியால பயங்கரமா அவதி பண்றாங்க. இந்த கழுத்து தேய்மானத்தை பலருமே ஏதோ சுளுக்கி இருக்குப்பா, இல்லை நம்ம டயர்டா இருக்கோம் அதனால அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக விட்டுறாங்க. அதனால தான் அது பின் காலத்துல ரொம்பவே ஒரு தீவிரமான ஸ்டேஜுக்கு போயிடுது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, இந்த கழுத்தெலும்பு தேய்மானத்துக்கு என்னென்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது முதுமைங்க. ஏன்னா வயசானப்போ வரக்கூடிய பிரச்சனையில இந்த கழுத்து வலியும் ஒரு முக்கிய காரணம் அப்படின்றாங்க. அதாவது முதுமையின் காரணமா முள்ளந்தண்டு டிஸ்க் நீர் வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டே போயிருங்களாங்க, இல்லை அப்படின்னா ரொம்பவே சுருங்கிருமா. இதனால முதுகெலும்புக்கு இடையில குஷனிங் போன்ற திறன் வந்து இருக்காது அப்படின்றாங்க. இதனால கூட கழுத்து தேய்மானம் வரும் அப்படின்றாங்க. அடுத்ததா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுத்துல ஏற்படுற காயங்கள். காயங்கள் கூட முதுகெலும்பு சேதத்தை உண்டாக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு சிகிச்சை அளிக்கல அப்படின்னா கழுத்து தேய்மானம் ரொம்பவே தீவிரமான ஒரு ஸ்டேஜுக்கு போகும் அப்படின்றாங்க. அதனால உடம்புல எங்க காயமா இருந்தாலும் சரி, அதை வெளியில மட்டும் பரிசோதிக்காம உள்ளேயும் பரிசோதிச்சு சிகிச்சை மேற்கொள்றது ரொம்பவே நல்லது அப்படின்றாங்க. அடுத்ததா கழுத்து வலி வர்றதுக்கு மரபு ஒரு காரணமா இருக்குமா அப்படின்னுமே சில பேர் கேட்குறாங்க. சில பேருக்கு மரபணுக்கள் காரணமாகவுமே இந்த கழுத்து வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதாவது குடும்ப வரலாறுல யாராவது அவங்க அம்மாக்கோ அப்பாக்கோ இல்லை தாத்தா பாட்டிக்கோ யாருக்கோ இந்த பிரச்சனை இருந்தது அப்படின்னா அந்த மரபணு காரணமா அவங்களுக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா உடல் பருமன். அதிக எடையோடு இருந்தா கூட கழுத்தெலும்பு தேய்மானம் வரலாம் அப்படின்றாங்க. அதாவது அதிகமான வெயிட் இருக்கும்போது முதுகு தண்டோட பணியை வந்து அதிகரிக்குதான். அதனால உடல் பருமனால வரக்கூடிய இந்த மாதிரி தேய்மானத்துல இருந்து நம்ம எப்பயுமே காப்பாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சோன்னா நம்மளோட வெயிட்டை கரெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்றது ரொம்பவே நல்லது அப்படின்றாங்க. அடுத்ததா கழுத்தெலும்பு தேய்மானம் முடக்குவாதத்தினாலையும் வரலாம் அப்படின்றாங்க. அதாவது ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு இந்த கழுத்தெலும்பு தேய்மானம் பிரச்சனை வர்றதுக்கு நிறையவே ஆபத்து அதிகம் அப்படின்றாங்க. அடுத்தது நம்ம உட்காந்துட்டே வேலை செய்யறனால சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் வருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வருங்க.
உட்கார்ந்தே இருக்கிறவங்களுக்கு வர்றதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது அப்படின்றாங்க. இன்னைக்கு வேலைக்கு போகிறவங்க பலருமே உட்கார்ந்த நிலையில தான் நீண்ட நேரம் வேலை செய்கிறாங்க. நாளடைவில் இவங்களுக்கு கழுத்து அசைவுகள் வந்து ரொம்பவே கஷ்டத்தை ஏற்படுத்துகிற மோசமான நிலைக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. இதை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டினியூஸாக உட்காராமல் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு ஒரு தடவை எழுந்து நடந்துட்டு நம்ம உடம்புக்கு அசைவெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உட்கார்ந்து வேலை பார்க்கலாம் அப்படின்றாங்க. அதே மாதிரி கூன் போட்டு உட்காராம நல்லா நிமிர்ந்த நிலையில உட்கார்றது ரொம்பவே நல்லது அப்படின்றாங்க. அடுத்ததா புகைப்பிடித்தல் ஒரு முக்கிய காரணமா இருக்குங்க. புகைப்பிடிக்கிறவங்களுக்கு கழுத்தெலும்பு தேய்மானம் ரொம்பவே சீக்கிரமா வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். இது முதுகெலும்புல இருக்க டிஸ்குகளை சேதப்படுத்தும் அப்படின்றாங்க. சரிங்க, கழுத்து தேய்மானம் எனக்கு வரப்போகுது அப்படின்றதுக்கு என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கு அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நம்பர் ஒன் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுத்து வலி. நார்மலாக வலிக்காம நமக்கு கழுத்துல வலி அதிகமாகவே ஏற்படும் அப்படின்றாங்க. அடுத்ததா தோள்பட்டை மற்றும் கை இந்த பகுதியில் எல்லாமே அந்த வலி பரவும் அப்படின்றாங்க. அடுத்ததா உணர்வே இல்லாம போகும். அதாவது சில பேருக்கு கூச்சமான உணர்வும் வரலாம், சில பேருக்கு அந்த இடத்துல உணர்வே இல்லாமலும் போகலாம் அப்படின்றாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே நம்மளால செய்ய முடியாம போயிடும். அது மட்டும் இல்லாம தலையோட பின்பகுதியில வலி அதிகமா வரும் அப்படின்றாங்க. சில பேருக்கு கீழே குனியும் போது தலையே சுத்துற மாதிரி இருக்குமா, இதுவுமே இந்த கழுத்தெலும்பு தேய்மானத்துக்கு முக்கியமான அறிகுறி அப்படின்றாங்க. இந்த அறிகுறியெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் மருத்துவரை பார்த்து ஆலோசனை பெறுறது ரொம்பவே நல்லது அப்படின்றாங்க. இந்த அறிகுறி உங்களுக்கும் ஏதாவது இருந்தது இல்லை உங்களை சார்ந்தவர்களுக்கும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள அதற்கான சிகிச்சையை எடுத்துக்க சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு யாரெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.